வணக்கம் நண்பர்களே. பல்லவர்களின் வரலாறு இதுவரை என்ன நடந்ததுன்றதெல்லாம் பார்த்தோம். மகேந்திர பல்லவன், முதலாம் நரசிம்ம பல்லவன் அப்படின்னு ரெண்டு பெரிய சூப்பர் ஸ்டார்லாம் இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து சூப்பர் ஸ்டார்களுக்கு பெரிய பஞ்சமாயிருச்சு. அதில் முதலாம் நந்திவர்மன் மட்டும் கொஞ்சம் பரவாயில்லாமல் அப்படி இப்படி ஏதோ பண்ணார் அப்படின்றதெல்லாம் பார்த்தோம். அதை தொடர்ந்து செய்திகளை பார்ப்போம். இன்னையோட பல்லவர்கள் முடியுது அப்படின்றத முதல்ல நான் சொல்லிடுறேன். அப்புறம் நண்பர்களே, வழக்கமாக உள்ள கோரிக்கை தான், புத்தகங்கள் வாங்கி உங்கள் ஆதரவை தாருங்கள். புத்தகங்கள் விற்பனையின் மூலமாக வரும் பணத்தை கொண்டு தான் நம்ம இந்த சேனலை நடத்துகிறோன்றது உங்களுக்கு நல்லா தெரியும். அப்புறம் பார்த்திங்கன்னா பண்டைய உலகின் வரலாறு அப்படின்னு ஒரு 2 மணி நேர ஆவணப்படம் இருக்குது. அதையும் பார்த்து உங்கள் ஆதரவை தாருங்கள். மூணாவது கோரிக்கைன்னா, கோரிக்கைன்னு இல்லை, விருப்பம் இருக்கிற நண்பர்கள் என்னோடய Telegram குரூப்பில் சேர்ந்து நேரடியாக என்னோடு உரையாடலாம். தினமும் மாலையில் நான் பதிலளிப்பேன். இப்போ கொஞ்ச நாளாக ஒன்றும் பதில் போட முடியல, கொஞ்சம் ட்ராவலிங்கில் இருக்கிறதுனால. பட்டு தொடர்ந்து டெய்லி பதில் சொல்லப்படும். உங்களுடைய கேள்விகளை நேரடியாக அங்கே கேட்கலாம். அடுத்தால வேறு சேனல்கள் நடத்தும் நண்பர்கள் யாராவது இந்த காணொலியை பார்க்கும்போது நான் உங்கள் சேனலில் பேசினா நல்லாயிருக்கும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக கீழே இருக்கக்கூடிய Whatsapp நம்பரில் தொடர்பு கொண்டு தோழர் அமுதாவை காண்டாக்ட் பண்ணுங்கள். அப்புறம் எனக்கு இதெல்லாம் எதுவுமே முடியாது சார் அப்படின்னீங்கன்னாலும் பரவாயில்ல, சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா கூட அதுவே ஒரு பெரும் ஆதரவு தான். லைக் போட்டிங்கனாலும் ஆதரவு தான், கமெண்ட் போட்டிங்கனாலும் ஆதரவு தான். இந்த வீடியோவை வாட்ஸ்அப் மற்றும் வேறு சமூக தளங்களில் பகிர்ந்தாலும் அதுவும் ஒரு வகையான ஆதரவு தான். மொத்தத்தில் உங்களது ஆதரவை ஏதாவது ஒரு வகையில் எங்களுக்கு தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருங்க. இரண்டாம் நரசிம்மவர்மன் காலத்தில் நடந்த செய்திகளெல்லாம் போன வாரம் பார்த்தோம். அதில் அவரோட பையன், முதல் பையன் வந்து மூன்றாம் மகேந்திரவர்மன். அவர் வந்து சின்ன வயசுலேயே செத்துட்டார். அதனால் அவர் ஆட்சிக்கு வர முடியல. அப்புறம் அவரோட ரெண்டாவது பையன் இரண்டாம் பரமேஸ்வரவர்மன் வராருன்னு வச்சிங்களேன். இவரது ஆட்சி காலத்தில் என்ன நடந்ததுன்னு பார்த்தா பெருசாலாம் ஒன்றும் நடக்கலை. இவர் மீது படையெடுத்தாங்க, அதுதான் நடந்தது. என்னாச்சு, ராஷ்டிரகூட மன்னர்களும் கங்கா மன்னர்களும் ஒன்றா கைகோர்த்து வந்து அடி வெளு வெளுன்னு வெளுத்துட்டாங்க. வெளுத்தது இல்லாமல் காஞ்சிபுரத்துக்கே உள்ளே வந்துட்டாங்க. வந்து அவங்க கூட ஒப்பந்தங்கள்லாம் போட்டு அந்த ஒப்பந்தங்களில் பல்வேறு கண்டிஷன்லாம் போட்டு ரொம்ப அவமானமாயிடுச்சு இவருக்கு. அப்புறம் ராஷ்டிரகூட மன்னர்கள்லாம் திரும்பி போனதுக்கப்புறம் இவர் யோசிக்கிறார், நம்ம வந்து எப்படியாவது இப்போ நம்மளுடைய இதை மரியாதையை நிலைநாட்டணும், அட்லீஸ்ட் குறைஞ்சது பக்கத்தில் தானே இருக்கிறான் கங்கை மன்னர்கள், அவனை போய் ரெண்டு சாத்து சாத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படையெல்லாம் ரெடி பண்ணிட்டு கிளம்புறாரு. போனால் இப்போ பெரிய சண்டையில் என்ன இப்போது இவர் செத்தே போயிட்டார்.
இரண்டாம் பரமேஸ்வரவர்மன் சண்டையில் செத்து போகிறாரு. கங்க மன்னர்கள் ஜெயிச்சிடுறாங்க. செத்ததில் என்ன ஒரு கொடுமையாகி போகுதுன்னா, இவருக்கு வாரிசு கிடையாது, இவருக்கு பிள்ளையே கிடையாது. அதோட என்ன ஆயிடுது, இந்த சிம்ம விஷ்ணுன்னு சொன்னோமே முதல்ல வந்தானே சிம்ம விஷ்ணு, முதலாம் சிம்ம விஷ்ணுவோட வம்சமாகத்தானே இவர்கள் வந்தார்கள். இந்த சிம்ம விஷ்ணு வம்சத்தில் வந்த பல்லவ வம்சமே முடிஞ்சு போச்சு. அப்போ இதுக்கப்புறம் என்ன பண்ணுறது, ஒன்றும் புரியல. அப்புறம் என்ன பண்ணுறாங்க, தேடி பிடிக்கிறாங்க. சிம்ம விஷ்ணுவோட தம்பி ஒருத்தர் இருக்கார், பீமவர்மன். இப்போ இல்லைங்க, அது ஒரு 200 வருஷத்துக்கு முன்னாடி. அந்த பீமவர்மனோட வம்சாவளி யாராவது இருக்காங்களா அப்படின்னு தேடி பார்க்குறாங்க. ஏன்னா சிம்ம விஷ்ணு ராஜாவாக இருந்தால் அவர் பீமவர்மன் வந்து அவர்கிட்ட தளபதி, சேனாதிபதி அந்த மாதிரி ஏதாவது ஒரு வேலையில் தானே இருந்திருப்பார். பல்வேறு இடங்களில் அவர்களோட வம்சாவளியில் யாராவது இருக்காங்களான்னு தேடி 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 பார்க்குறாங்க. கடைசியாக எங்கே ஆள் கிடைக்குதுன்னா வியட்நாமில் கிடைக்குது. சம்பா அப்படின்னு அந்த காலத்தில் சொல்லப்பட்ட வியட்நாமில் தான் ஒரு வம்சாவளியில் ஒருத்தன் இருக்கிறான் அப்படின்னு தெரியுது. என்ன சார் வியட்நாம்னா அவன் வந்து சப்பமுக்குக்காரனாலாம் சார் இருப்பான் அப்படின்றீங்களா? இருந்திருக்கலாம். அவரோட படங்கள்லாம் நம்மக்கிட்ட எதுவும் கிடையாது. அவர் எப்படி இருந்தார் எதுவும் தெரியாது. ஏன்னா இந்த முதலாம் நந்திவர்மன் காலத்துலேயே வந்து சீனாவில் இருக்க டேங் வம்சத்துக்கும் அவங்களுக்கும் ஒரு ஒப்பந்தம் போட்டாங்க பார்த்தீங்களா? ஒப்பந்தம் போட்டு மொத்தமாக கடற்கரை சுற்றி இருக்கக்கூடிய அந்த பே ஆஃப் பெங்காலோட எல்லா கரைகளில் இருக்கக்கூடிய பகுதிகளையும் நீ கண்ட்ரோல் எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னோமே. அப்படி வந்த கண்ட்ரோலில் தான் வந்து தாய்லாந்து வந்து அப்போ சயாம் அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. வியட்நாம் வந்து சம்பா அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. இப்படி பல்வேறு இடங்களில் இவர்களோட அங்கே கொண்டு போய் ஒருத்தரை கவர்னராக வைக்கணும்னா யாரை வைப்பாங்க? யாராவது ராஜாவுக்கு தூரத்து சொந்தக்கார மாதிரி தானே ஒருத்தனை வைப்பாங்க. அது மாதிரி தூரத்து சொந்தத்தில் எவனோ அந்த ஒருத்தனை வந்ததில் தேடி பிடிச்சதில் கடைசியாக அந்த சம்பாவில் இருக்கிற ராஜாவுக்கும் ராணிக்கும் பிறந்த ஒருத்தன் வந்து நம்ம பல்லவ வம்சத்தை சேர்ந்தவன் தான்டா அப்படின்னு எப்படியோ ஒரு ரூட்டை பிடிச்சிட்டாங்க. பிடிச்சி அவரை கூப்பிட்டு வந்து ராஜாவாக்குவோம் அப்படின்னு கூப்பிட்டு வந்து இரண்டாம் நந்திவர்மன் அப்படின்னு அவருக்கு ஒரு பட்டத்தை கொடுக்குறாங்க. இவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா காடவர் அப்படின்னு சொல்லி ஒரு வம்சத்தை சேர்ந்தவர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பல்லவர்களே காடவர் அப்படின்னு சொல்லி ஒரு பிரிவு இருக்குது அப்படின்றத குறிப்புகளில் நிறைய இடத்துல சொல்கிறாங்கன்னு வச்சிங்களேன். இந்த காடவர் அப்படின்ற குறிப்பு எப்போ வர வருது பார்த்தீங்கன்னா சோழர்களோட கடைசி காலம் வர வருது. 1200 1287 வரை வருது. அதாவது கிட்டத்தட்ட கடைசி இரண்டு மன்னர்களாகிய மூன்றாம் ராஜராஜன், மூன்றாம் ராஜேந்திரன் காலத்தில் கூட இவர்கள் வந்து இந்த காடவர்கள் வந்து அவர்களுக்கு மிகப்பெரிய உறுதுணையாக இருந்தார்கள் அப்படின்ற செய்திகளெல்லாம் நம்ம பார்க்குறோம். இவர்களுக்கு காடவர்களோட கல்வெட்டு குறிப்புகள்லாம் கூட இருக்குது. காடவர் குலம் அப்படின்னு சொல்லி அவர்களுக்கு சிறப்பு பெயர்லாம் உண்டு. காடவர் குல கோன், காடவர் திலகம் அப்படின்லாம் நிறைய பெயர்கள்லாம் கொடுப்பாங்க.
இதில் வந்து கோப்பெருஞ்சிங்கன் அப்படின்ற ஒரு மன்னன், முதலாம் கோப்பெருஞ்சிங்கன், இரண்டாம் கோப்பெருஞ்சிங்கன் அப்படின்னு ரெண்டு பேர் தான் நம்ம சொன்ன அந்த மூன்றாம் ராஜராஜன், மூன்றாம் ராஜேந்திரன் காலத்துலேயும் அவர்களுக்கு துணையாக இருந்தவர்கள். ஹொய்சாளர்களுக்கும் இவர்களுக்கும் நட்புகள்லாம் இருந்திருக்கு. இந்த காடவர்கள்ன்றவங்க வந்து ரொம்ப காலமாக ஒரு தனி பிரிவாகவே இருந்திருக்கிறாங்க. இந்த பிரிவை வந்து இதில் பார்த்திங்கன்னா இந்த நம்ம நாயன்மார்கள்லேயே பார்த்திங்கன்னா ஐயடிகள் காடவர் கோன் அப்படின்னு ஒரு நாயன்மார் வருவார். அவரையும் பல்லவ வம்சத்தை சேர்ந்தவர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் யார் யாரை குறிப்பிட்றாங்கலாம் தெரியாது. ஒரு சிலர் என்ன சொல்லுவாங்க, இந்த ஐயடிகள் காடவர் கோன்றது இரண்டாம் நந்திவர்மனாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கெல்லாம் சரியான சான்றுகள் கிடையாது. குறிப்பாக இன்னும் பார்க்க போனால் இந்த இரண்டாம் நந்திவர்மன் வந்து பார்த்திங்கன்னா வைணவ மதத்தை சேர்ந்தவர். வைணவ மதத்தில் இவருக்கு எந்த அளவுக்கு ஈடுபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் போய் சயாமில், அதாவது இன்று தாய்லாந்துன்னு சொல்லக்கூடிய பகுதியில் ஒரு பெரிய விஷ்ணு கோயிலெலாம் கட்டியிருக்கிறார். அங்கே போய் ஏன் சார் கட்டினார் அப்படின்றீங்களா? அவர் வந்ததே வியட்நாம்லேருந்து வந்தது தானுங்க. அவருக்கு இங்கே வந்து ஏதோ வெளிநாட்டில் வந்து இருக்கிற மாதிரி தானே தோணி இருக்கும். அவர் வந்து அந்த சப்பமுக்காரன் கூடவே சுற்றிட்டு இருந்துட்டு இங்கே திடீர்னு இங்கே வந்து தமிழ்நாட்டில் வந்து இருன்னு சொன்னால் எப்படி இருக்கும்? ஸோ ஒரு மக்களுக்கும் மன்னருக்குமான இடைவெளி இருந்துக்கிட்டு தான் இருந்திருக்கும். அப்போ இவர்கள் வந்து என்ன பண்ணுறாரு, இந்த மாதிரி பல கோயில்கள்லாம் அங்கே போய் கட்டுறாரு. அந்த கோயில்லாம் எதுவும் இல்லை. அங்கே தாய்லாந்து மியூசியமில் ஒரே ஒரு விஷ்ணு சிலை மட்டும் இருக்குது. அந்த கோயில் எங்கே போச்சுன்னுலாம் தெரியலன்றாங்க. அதுக்கு பதிலாக புதுசாக ஒரு கோயில் கட்டியிருக்காங்கன்னு வேறு சொல்கிறாங்க. அதை பற்றிய செய்திகள் வந்து இவர் கோயில் கட்டினாருன்ற மட்டும் குறிப்பு இருக்குது. இவரோட குறிப்புகளில் இவர் போய் சயாம் நாட்டில் வந்து கோயில் கட்டி கொடுத்தாரு அப்படின்ற குறிப்புகள் இருக்குது. இது போக என்ன பண்ணுறாரு, பெருந்தேவனார் அப்படின்னு ஒருத்தரை கூப்பிட்டு ஒரு நல்ல காரியம் பண்ணுறார். நாடு நாசமாக போகிறதுக்குள்ள காரியம். என்ன காரியம்? மகாபாரதத்தை தமிழில் மொழிபெயருங்க அப்படின்னு சொல்லி அந்த மொழிபெயர்ப்பு வேலையெல்லாம் நடக்குது. வேறு சில புலவர்கள்லாம் வந்து ஃபாரின்லேருந்து ராஜா வந்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லி நந்தி கலம்பகம் அப்படின்னு சொல்லி கலம்பக நூல், கலம்பகம்னு ஒரு வகையான நூல், உலா நூல்கள், கலம்பக நூல்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதில் கலம்பகம் அப்படின்னு சொல்லி ஒரு இலக்கிய பிரிவில் நந்தி கலம்பகம்னு இவர் பேரில் ஒரு பாட்டெல்லாம் எழுதுகிறாங்க. எப்பவுமே வெளியூர்காரனுக்கு தான் வந்து உள்ளூர் கலைகளை வளர்க்கணும் அப்படின்றது தோணும். அந்த உள்ளூர் கலைன்னு இவருக்கு தெரிஞ்சது பூரா என்னது, பார்ப்பனர்கள் தான் பக்கத்தில் நிற்கிறாங்க. ஏன்னா இவர்கள் பல்லவர்கள் பயன்படுத்தின எழுத்தே வந்து பார்த்திங்கன்னா தமிழ் எழுத்து கிடையாது, கிரந்தம்னு சொல்லக்கூடிய ஒரு எழுத்து. அந்த ஒரே எழுத்தையே சமஸ்கிருதம் தமிழ் ரெண்டுக்குமே பயன்படுத்தலான்னு பயன்படுத்தியிருக்காங்க. பிற்காலத்தில் தான் வந்து செப்பேடுகள் கல்வெட்டுகள் எல்லாவற்றையும் தமிழ்லையும் போட ஆரம்பிச்சிருக்காங்க. பிற்காலத்தில் தான் பார்த்திங்கன்னா செப்பேடுகள் கல்வெட்டுகள் எல்லாத்தையும் தமிழ்லையும் போட ஆரம்பிச்சிருக்காங்க. ஆரம்பத்தில் வெறும் இந்த கிரந்தம்னு ஒரு காமன் லெட்டரை வச்சு தான் பயன்படுத்திகிட்டு இருந்திருக்கிறாங்க. ஸோ இப்படியாக நந்திவர்மன் காலத்தில் ஒன்றும் பெரிய பிரச்சனையெல்லாம் இல்லாமல் ஒரு மாதிரி ஓட்டிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவர் மகனாக தண்டிவர்மன் ஒருத்தர் வர்றார். தண்டிவர்மன் கிட்டத்தட்ட ஒரு 51 ஆண்டு காலம் ஆட்சி செய்தார் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த 51 வருஷம் என்ன பண்ணார் அப்படின்னா ஆட்சி பண்ணார், அவ்வளோதான். ஆட்சி பண்ணி என்ன பண்ணார்? ஒன்றும் பண்ணல, அப்படியே இருந்தார். அவரோட கடைசி காலகட்டத்திலலாம் பார்த்தீங்கன்னா பல்லவ சாம்ராஜ்யம் வந்து காஞ்சிபுரத்தை சுற்றி இருக்கிற பகுதியோடு வர்ற மாதிரி சுருங்கிருச்சு. அதுக்கு மேலே ஒன்றுமே பண்ண முடியலன்ற அளவுக்கு அது சுருங்கிக்கிட்டே போச்சு. மறுபடியும் ராஷ்டிரகூடர்கள் படையெடுப்பு. இந்த தடவை மூன்றாம் கோவிந்தன் ஒருத்தன் வருவான். வந்து அவன் வந்து சண்டையே போட முடியல. அவன் பாட்டுக்கு நேராக காஞ்சிபுரத்துக்குள்ளே வந்து என்னப்பா எப்படி அப்படின்னு சொல்லி ரெண்டு தட்டு தட்டி கொடுத்துட்டு வேணுங்கிறதெல்லாம் வாங்கிக்கிட்டு அவரும் கிளம்பி போயிட்டார். இவரும் பெருசாக ஒன்றும் கிழிக்கலை. அதுக்கடுத்தால அவருக்கு பிறக்கிற பையன் தான் மூன்றாம் நந்திவர்மன். இந்த மூன்றாம் நந்திவர்மன் கொஞ்சம் புத்திசாலி அப்படின்னு சொல்லலாம். என்ன பண்ணுறான், எப்போ பார்த்தாலும் நமக்கு வந்து ராஷ்டிரகூடர்கள் கூட தான் பிரச்சனை வருது அப்படின்னு சொல்லிட்டு ராஷ்டிரகூடர்கள்ட்ட பேசி அவங்க பொண்ணு ஒன்றையே கல்யாணம் பண்ணிக்கிறான். அந்த பொண்ணு பேர் சங்கா அப்படிம்பாங்க. அவர் இன்னொரு கல்யாணம் இங்கே தமிழ்நாட்டு பொண்ணையும் கல்யாணம் பண்ணுறாரு. அந்த அம்மா பேர் கந்தன் மாரமையார் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ரெண்டு பெண்களும் கல்யாணம் பண்ணிட்டாரு. அப்படி இப்படி ஓட்டுறாரு. ஒரு மாதிரி பிரச்சனை இல்லாமல் இருக்குது. பாண்டியர்களின் எழுச்சியை பூரா இந்த ராஷ்டிரகூட மன்னர்களின் துணை கொண்டு இவர் கொஞ்சம் அடக்க முடியுது இவரால். இவர் காலகட்டத்தில் தான் பார்த்திங்கன்னா மணிகிராமம் அப்படின்னு சொல்லி ஒரு வணிகர் கில்டு இருக்குது. அந்த கில்டு மூலமாக மறுபடியும் தொடர்ந்து ஜாவா, சுமத்ரா போன்ற பகுதிகளெல்லாம் போகிறாங்க. சாரி, நான் முதல்ல சொல்லும்போது கொஞ்சம் மாற்றி சொல்லிட்டேங்க, சாரி மன்னிச்சிங்க. இரண்டாம் நந்திவர்மன் வந்து நான் சொன்ன எதுவுமே செய்யலை. நான் சொன்னது பூரா செஞ்சது மூன்றாம் நந்திவர்மன். இப்போ முதல்லேருந்து பேச முடியாது, எடிட் பண்ண முடியாதுன்றதுனால இப்படியே புரிஞ்சுங்க. இந்த மகாபாரதத்தை டிரான்ஸ்லேட் பண்ணது, அதுக்கப்புறமா சயாமில் போய் கோயில் கட்டினது எல்லாமே மூன்றாம் நந்திவர்மன். நான் கன்ஃபியூஸ் ஆகி இரண்டாம் நந்திவர்மன் சொல்லிட்டேன், தவறுக்கு மன்னிக்கவும். இப்போ இவருக்கு வந்து இரண்டு பசங்க. அந்த ராஷ்டிரகூட மனைவிக்கு ஒரு பையன், அவன் பேர் நிருபதுங்க பல்லவன்னு பேர். ரெண்டாவது பையன், ரெண்டாவது மனைவி இருக்காங்களே, இந்த கந்தன் இருந்தாங்களே, அவங்க பையன் வந்து தமிழுக்கு தமிழ் அப்படின்ற மாதிரி. இதில் என்ன தமிழ் கிமிழ்லாம் சொல்கிறதுன்னு தெரில. ஏன்னா நந்திவர்மன், மூன்றாம் நந்திவர்மனோட அப்பாவே வந்து இதுலேருந்து வியட்நாம்லேருந்து கூட்டு வந்திருக்கிறாங்க. சரியா? அவங்களுக்கு ஒரு பையன், அவன் பேர் பார்த்திங்கன்னா கம்பவர்மன் அப்படின்னு பேர், இல்லை கம்பவர்மன் வச்சுக்கலாம். இப்போ நிருபதுங்க பல்லவன், கம்பவர்மன் இரண்டு பேரும் இருக்கும்போது இவர் என்ன பண்ணிட்டாரு, தெளிவாக பசங்க ரெண்டு பேருக்கும் உள்ள சண்டை வந்துடும். ஏன்னா இங்கே தமிழில் கல்யாணம் பண்ண பொண்ணு இருக்காங்களே, அவங்க வந்து யாருன்னு பார்த்தா ஒரு பழுவேட்டரையர்னு சொல்லக்கூடிய நம்ம இது சோழர் கதையெல்லாம் அடிக்கடி நடுவில் விடுவார்ல பழுவேட்டரையர்னு, அந்த பழுவேட்டரையர் வம்சத்தை சேர்ந்தவங்க. அவர்களும் கொஞ்சம் ஸ்ட்ராங்கான ஆளுங்க. இவன் வந்து ராஷ்டிரகூட வம்சத்துலேருந்து வந்தான். யாராவது ஒருத்தனை ராஜாவாகினா பெரிய சிவில் வார் ஆகி உள்ளே ரெண்டு பேரும் அடிச்சுட்டு நார் வாங்கி அவன் ராஷ்டிரகூட மன்னர்கள் வருவான், இவன் வருவான், பாண்டியர்கள் உள்ளே வருவான், எல்லாம் குழப்படி ஆகிடும் அப்படின்னு சொல்லி நாடை ரெண்டாக பிரிச்சுடுவோம் அப்படின்னு சொல்லி வடக்கு பகுதியை பூரா நிருபதுங்க பல்லவன் ஆளட்டும், தெற்கு பகுதியை பூரா கம்பவர்மன் ஆளட்டும் அப்படின்னு சொல்லி பிரித்து கொடுத்துட்றாங்க. இப்படி பிரித்து கொடுக்கக்கூடிய காலகட்டத்தில் தான் கம்பவர்மனோடு சோழர்கள் சேர்ந்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் நிறைய குழப்படி வேறு சொல்லுவாங்க.
என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த கம்பவர்மனோட பையன் வந்து அபராஜித பல்லவன் அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. சில வரலாற்று ஆய்வாளர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, அதெல்லாம் இல்லைங்க, நிர்பதுங்க பல்லவனோட இன்னொரு பேர் தான் அபராஜித பல்லவன் அப்படிம்பாங்க. இது பெரிய கன்ஃபியூஷன். இது வரலாற்றில் சரியான குறிப்புகள் இல்லாமல் இது நிறைய குழப்படி. ஒரு சில வரலாற்று ஆய்வாளர்கள் சொல்கிறது என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த கம்பவர்மன் தான் வந்து காஞ்சிபுரத்தின் மீது படையெடுத்து வந்து நிர்பதுங்க பல்லவனை கொன்னுட்டு அபராஜித பல்லவனை, அதாவது தன் மகனாகிய அபராஜித பல்லவனை அரசனாக உட்கார வச்சான் அப்படின்னு ஒரு சாரார் சொல்லுவாங்க. இன்னொரு சாரார் சொல்லும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, கம்பவர்மனுக்கும் நிர்பதுங்க பல்லவனுக்கெல்லாம் சண்டையெல்லாம் எதுவும் கிடையாதுங்க, ஆனால் கம்பவர்மன் தனியாகவே இருந்தான், நிர்பதுங்க பல்லவனுக்கே இன்னொரு பேர் தான் அபராஜித பல்லவன் அப்படிம்பாங்க. அது எந்த பேர் யாரோட தான் இருந்தாலும் சரி, அந்த காலகட்டத்தில் பாண்டியர்களில் இரண்டாம் வரகுண பாண்டியன்னு ஒருத்தன் இம்சையை கொடுத்துக்கிட்டு இருக்கிறான். அப்போ தான் நம்ம ஹீரோ என்ட்ரி ஆகிறார். யார்? முதலாம் ஆதித்தன், விஜயாலய சோழனோட பையன். அப்போ தான் என்ட்ரி ஆகிறார். அவர் என்ன பண்ணுறாரு, படை தளபதியாக அபராஜிதன்ட்ட வேலை பார்க்குறாரு. படைகளோடு சென்று வைகை வர போய் வரகுண பாண்டியனை சிறைப்பிடித்து வெற்றி கொடி நாட்டுகிறார். அப்போ வெற்றி கொடி நாட்டும்போது பாராட்டி நீ வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி உறையூர் பகுதியை அவங்க அப்பாவுக்கு ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. யாரோட அப்பாவுக்கு? ஆதித்தன், ஆதித்த கரிகாலன் இல்லை, ஆதித்தனுக்கு ஃப்ரீ, ஆதித்தனோட அப்பாவுக்கு வந்து வரி இல்லாத மன்னராக அறிவிக்கிறாங்க. அவர் சும்மா இல்லாமல் என்ன பண்ணுறாரு, அவர் நேராக போய் தஞ்சாவூரை பிடிக்கிறாரு. தஞ்சாவூரை பிடிச்ச உடனே அபராஜிதனுக்கு வந்து கடுப்பாகுது. கடுப்பாகி என்னப்பா உங்கள் அப்பா இப்படி பண்ணுறாரு அப்படின்னோடனே தளபதிக்கும் ராஜாக்குமே சண்டை வந்துடுது. சண்டையில் இவர் ஜெயிக்கிறாரு. ஆதித்தன் ஜெயிச்சு அபராஜிதனை போட்டு தள்ளி பல்லவ சாம்ராஜ்யத்துக்கு மூடு விழா. அதோட பல்லவ சாம்ராஜ்யம் முடிஞ்சு போச்சு. இதை பல்லவ சாம்ராஜ்யம்லாம் சொல்ல முடியாது, பல்லவ வம்சம்னு வேணால் சொல்லலாம். அந்த அளவுக்கு தான் அவங்க வந்து இருந்தாங்க. ஆனால் நம்ம இந்த கம்பவர்மன் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் எங்கே இருந்தாருன்னு தெரியல. அவரோட தலைநகரை பற்றிலாம் சரியான குறிப்பெல்லாம் எதுவும் தெரியல. 891 சேர்ந்த அவரது கல்வெட்டுகள்லாம் கிடைக்குது. அப்போது என்ன அர்த்தம், அவர் இருந்திருக்கிறாரு எங்கேயோ ஒரு குறுநில மன்னராக இருந்து அப்படியே அவர் பீரியட் முடிஞ்சு அப்படியே ரிட்டையர் ஆகிட்டார் போல இருக்குது. அப்படி தான் நம்ம எடுத்துக்கணும். அதற்கு பிறகு தான் இந்த பல்லவ சாம்ராஜ்யம் முடிவுக்கு வந்து சோழ பேரரசு உருவாவதற்கான சூழல் ஏற்பட்டு, ஏன்னா பாண்டியர்கள் இல்லாமல் போயிட்டாங்க காலி, கங்க மன்னர்கள் கொஞ்சம் வீக்காக தான் இருக்கிறாங்க, பல்லவர்கள் இல்லை, ராஷ்டிரகூடர்கள் ரொம்ப தூரத்தில் இருக்காங்க. அவங்க வர்றதெல்லாம் ஏன்னா அமோகவர்ஷன் வந்து அப்பப்போ வருவான், அப்பப்போ போயிடுவான், அந்த மாதிரி தான் இருந்துகிட்டு இருக்காங்க. ஏன்னா அவனுக்கு ஏற்கனவே வந்து அங்கே பக்கத்தில் இருக்கிற சாளுக்கியர்கள் கூடயும் பஞ்சாயத்து இருக்குது. ஸோ இப்படி எல்லாம் அங்கங்கே பிஸியாக இருக்கிறாங்க. இந்த பக்கத்தில் யாருமே இல்லைன்றப்போ இந்த பல்லவ வம்சம் ஒரு முடிவுக்கு வந்து விஜயாலய சோழன் தலைமையில் சோழ சாம்ராஜ்யம் உருவாகிறது. தன் மகனால் தான் தனக்கு ராஜ்யம் கிடைத்தது என்பதால் நம்ம அடிக்கடி சொல்லக்கூடிய செய்தியை திருப்பியும் சொல்லுவோம். ஆதித்த கரிகாலனை இணையரசனாக அறிவிக்கிறார். சோழ வம்சத்தில் மூன்றாம் ராஜேந்திரன் காலம் வரை இந்த இணையரசனாக அறிவிக்கும் பழக்கம் தொடர்ந்து செல்கிறது. நடுவில் ரெண்டே ரெண்டு பேர், ஒன்று உத்தம சோழன், மற்றொன்று ராஜராஜன். இவர்கள் இருவர் மட்டும்தான் இணையரசனாக பதவி ஏற்று மறுபடியும் அரசனாக பதவிக்கு வராமல் நேரடியாக அரசனாக பதவிக்கு வந்தவர்கள். அதுக்கு நடுவில் ஏற்பட்ட குழப்பங்கள் தான் ஆதித்த கரிகாலன் கொலை வழக்கு. அதை வைத்து கும்மி அடித்தது தான் நம்ம கல்கி, சுஜாதா, பாலகுமாரன், காலச்சக்கரா நரசிம்மா, கடைசியாக மணிரத்னம் வர எல்லாரும் அந்த ஒரு பாயிண்டை வச்சுக்கிட்டு 70 வருஷமாக கும்மி அடிக்கிறாங்க. அதை பற்றிய செய்திகளை நம்ம சோழர் வரலாறு பக்கத்தில் நீங்கள் பார்க்கலாம். இப்படியாக பல்லவர் வரலாறு முடிவுக்கு வந்தது. அடுத்த வாரம் புதிய தலைப்புடன் சந்திப்போம். இல்லை தலைப்பு என்ன வேணுன்றதை நீங்களே கூட சஜஸ்ட் பண்ணுங்கள். அடுத்த வாரத்துலேருந்து செவ்வாய்க்கிழமையில் அந்த தலைப்பில் சந்திப்போம், சிந்திப்போம், பேசுவோம். நன்றி, வணக்கம்.